அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீவா ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மேசராசி பற்றி. இந்த வருடத்தில் புது வருடத்திலும் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா, நல்ல ஒரு பலனை இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலன் இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்குதுன்னு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம்ங்க. பொதுவாக மேச ராசி என்பது பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு செயல், நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பு, தெய்வத்தோட அனுகிரகங்களும் இந்த 9 கிரகங்களுமோட அமைப்புகளும் இந்த மேச ராசிக்கு கண்டிப்பாக ஒரு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. இதில் முழுமையாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்த்துக்கலாங்க. அதாவது மேச ராசி என்பது காலபுருஷத்துக்கு முதல் வீடு. மேச ராசி சரராசி சொல்லக்கூடிய ராசி. மேசத்துக்கும் செவ்வாய்க்கும் மேசத்துக்கும் விருட்சத்துக்கும் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் வீட்டில் செல்லக்கூடிய ஒரு நேரத்தில் பூச நட்சத்திரத்திலேங்க, அதாவது அந்த ஒரு பூச நட்சத்திரத்தில் அந்த ஒரு நட்சத்திரத்தை போகக்கூடிய ஒரு அமைப்புல செவ்வாய் பார்க்கக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா 4, 7, 8ஆம் பார்வைக்கு மேசத்துக்கு 7ஆம் பார்வையும் ராசிக்கு 10ஆம் பார்வையும் ராசிக்கு 11ஆம் பார்வையும் பார்க்கக்கூடிய செவ்வாய் இந்த மேச ராசிக்கு திருமணத்துக்கூடிய காரியங்களும் ஒரு தொழில் ரீதியில் ஒரு முன்னேற்றங்களும் லாபகரமான ஒரு செய்திகளும் இந்த 2025ஆம் ஆண்டுல ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் இந்த ராசி நண்பர்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. அதாவது மேச ராசி 3 நட்சத்திரம் உள்ள ராசி. அஸ்வினி 1 2 3 4 பாதத்திலையும், பரணி 1 2 3 4 பாதத்திலையும், கிருத்திகை 1ஆம் பாதத்திலையும் இருக்கக்கூடிய ராசிங்க இந்த மேச ராசி. மேசத்துக்கு அதிபதி செவ்வாய். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்புகள் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.
இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கல்யாண விசேஷ காரியங்கள் சுபகாரியங்களை செய்யணும், மண் சம்மந்தப்பட்டது, மனை சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, சொந்த பந்தத்துக்கு சம்மந்தப்பட்டது, பூர்வீக ஸ்தானத்தை வந்து சம்மந்தப்பட்டது. அதாவது ஒரு ஒரு வருடங்கள் பிறக்கும் போதெல்லாம் நம்ம எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கு. எந்த வருடையாவது எந்த வருஷத்துலையாவது நம்ம முன்னேற முடியுமா, எந்த வருடையாவது நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியங்கள் நடக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் சாதகத்துல போய் முடியுமா பாதகத்துல போய் முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சாதகமான ஒரு பலன் இந்த 2025ஆம் ஆண்டு அவங்களுக்கு இருக்குதுங்க. அதாவது மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் 4ஆம் வீட்டில் பயணம் இருக்கக்கூடிய தருணத்திலே அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா 4, 7, 8ஆம் பார்வையில பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் மேசத்துக்கு 7, 10, 11ஆம் பார்வை. அப்ப மேசத்துக்கு ராசிக்கு 7ஆம் பார்வை பார்க்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு 4ஆம் பார்வை துலாம் வீடு, சுக்கிர பகவான் வீடு சொல்லக்கூடிய வீடுங்க. செவ்வாய்க்கு 4ஆம் பார்வையும் மேசத்துக்கு 7ஆம் பார்வையும் இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் திருமணம் நடக்காத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்தில் திருமணம் நடக்கும். சரிங்களா? மண் சம்மந்தப்பட்ட காரியங்களும் சுபகாரியங்களும் போன வருஷம் நடக்கல, அதுக்கு முன்னாள் வருஷம் நடக்கல, திருமணம் நடக்கல சாமி, போகாத கோயில் இல்லை, வணங்காத சாமி இல்லை, பார்க்காத ஜோசியம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணி பார்த்தோம், எந்த ஒரு விஷயத்திலையும் நமக்கு ஆண்டவன் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது, இந்த வருடத்திலேயாவது நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல திருமணம், நல்ல ஒரு சுபகாரியங்கள் தன்னோட வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே இருக்குதுங்க. அதே மாதிரி விற்காத பூமி இருந்தாலும், கட்டாத பாதியில கட்டின வீடா இருந்தாலும், ஒரு கிரையம் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு மாறி ஒரு நல்ல செயலாக கொடுக்கப்படும். சரிங்களா? ஒரு மண் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சொத்து, வரவேண்டிய ஒரு யோகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த 25ஆம் ஆண்டில் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல பலன் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி தொழில் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடம் சனி பகவான் தொழில்காரகன் சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்ப தொழில் ஸ்தானத்துலங்கிறது சொல்லக்கூடிய நேரத்துலங்க அந்த தொழில் ரீதியில ஒரு லாபஸ்தானத்துல உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பு தருணங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஜனவரி மாதத்துல பிப்ரவரி மாதத்துல ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு நல்ல ஸ்தானத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க இருக்கிறாருங்க.